வணக்கம். இப்போ வந்து அரைக்கீரை வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி நல்லா துளிரான கீரையாக பார்த்து வாங்கின்னு வந்திருக்கிறேன். இதை வந்து நம்ம எப்படி கடையலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு எப்படி ஆயிடுதுன்னு பார்ப்போம். கீரையை பிகினர்ஸ்க்கு கீரை ஆய தெரியாது, அவங்களுக்காக இந்த வந்து பாஞ்சு காட்டுறேன். இந்த இடத்துல வந்து கீரையில் வந்து இந்த மாதிரி இலை, இந்த மாதிரி பூச்சி இலையா இருக்குதான்னு பார்த்து இந்த இலையை எடுத்துட்டு போட்டுடணும். பூச்சி இலையோடு போடக்கூடாது. அதேமாதிரி இங்கே வந்து ஒரு பூ இருக்கும், இந்த கதிர் மாரி. இந்த கதிர் இருந்தால் கிள்ளி போட்டுடணும். போட்டுட்டு இவ்வளோ தூரம் கட் பண்ணி போட்டுக்கணும். வணக்கம். இப்போ வந்து நான் வந்து அரைக்கீரை வந்து கடைய போகிறேன். அரைக்கீரை வந்து சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. பொதுவாகவே கீரையே சாப்பிட்டாலே உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். இந்த அரைக்கீரை வந்து பெண்களுக்கு ரொம்ப நல்லது. இது கடைஞ்சி சாப்பிட்லாம், பொரியல் பண்ணி எப்படியோ சாப்பிட்லாம். இந்த மாதிரி வெய்ய நாளில் இந்த மாதிரி கீரையை நிறையா சேர்த்துக்கணும்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க அரைக்கீரையை. நன்றி, வணக்கம்.
இப்போ வந்து கீரை வந்து அரைக்கீரை வாங்கியிருக்கிறோம். இதை எப்படி வந்து கடையலான்னு நம்ம பார்ப்போம். அரைக்கீரையை வாங்கி நல்லா துளுராக எடுத்து ஆஞ்சி எடுத்துக்கின்னு இதில் பூச்சி ஏதாச்சும் இருக்குதான்னு பார்த்து நல்லா கட் பண்ணி அலசி எடுத்துக்கிட்டு இப்போ இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், ஒரு சட்டியில் வேக வைக்க போகிறோம். தண்ணி ஊற்றிக்குவோம். இப்போ மிளகா வந்து பழுத்துருச்சு. பச்சை மிளகாலே சிகப்பாயிட மிளகா 2 போட்டுக்குவோம். கொஞ்சமாக புளி வச்சுக்குவோம்.
இப்போ வந்து புளி வச்சிட்டோம், மிளகா வச்சிட்டோம், கீரையை அலசி வச்சிட்டோம், தண்ணி ஊற்றிட்டோம். இது நல்லா வேகட்டும். இப்போ நான் போய் பூண்டு உரித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பூண்டு வந்து போட்டுக்குவோம். இன்னும் கீரை வேகலை, பூண்டை போட்டுருவோம். போட்டுட்டு நல்லா துழவி விடணும். துழவி விட்டுட்டு தக்காளி வந்து கீரை நமக்கு நல்லா வேகணும். வெந்த பிறகு தான் நம்ம தக்காளியை வைக்கணும். இல்லைன்னா கீரை ஒரு மாதிரி மறுத்து போய் வேகவே வேகாது, கடைஞ்சாலும் நல்லா இருக்காது. இப்போ போய் தக்காளி எடுத்துகிட்டு வந்து இது நல்லா வெந்ததுக்கப்புறம் போடுறேன். இப்போ பாருங்கள், கீரை அரைக்கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செய்யணும்னா தக்காளி பழம் போடணும். ஃபஸ்ட்டே தக்காளி பழம் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கீரையோட தண்டை இப்படி எடுத்து பார்த்தோம்னா அப்படியே வேகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள் வெந்துருச்சா. இப்போ போடணும் தக்காளி பழத்தை. 2 தக்காளி பழத்தை போடணும். நான் வந்து சின்னது 2, பெருசு 1 போட்டிருக்கேன். இதை நல்லா கலக்கி விட்டு இப்போ தக்காளி வந்து இது கொதிக்கிறதுல சட்டுன்னு வெந்துடும். இப்போ வெந்ததும் இப்போ வந்து இதை வடிகட்டிட்டு நான் கடைஞ்சி எடுத்துகிட்டு வரேன்.
இப்போ பாருங்கள், கீரையை நல்லா மழை மழைன்னு கடைஞ்சிட்டேன். இப்போ கடைஞ்சதும் இந்த மாதிரி ஒரு தாளிப்பு கரண்டியில் கடுகு காஞ்ச மிளகா போட்டு தாளித்து இதில் கொட்டிக்க வேண்டியது தான். இதுமாரி கீரை கடைஞ்சி சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அரைக்கீரை உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.